நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
அம்மா சீக்கிரம் வாமா, கொண்டுட்டு வாமா, சிப்ஸு கேட்டலம்மா.
ஏன் மட்டி ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
எம்மா சிப்ஸை கொண்டுட்டு வாமா.
ஏன் இந்த அவளுக்கு தெரியாம தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். தெரியாம டஸ்ட்பின்ல போட்டுறேன்னு.
எம்மா வாங்கிட்டு வந்தது பத்து ரூபாய்க்குமா, இதில் நூறுரூவாய்மா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்த மாதிரி தான் நீ பேசிகிட்டு இருக்கா. எம்மா அவ இப்போ வந்துடுவா, அவளுக்கு பயந்துட்டு என்னால் சாப்பிட முடியாது. எனக்கு விருப்பமில்ல நேரப்படி தான் நான் சாப்பிடுவேன். வேணா அவளுக்கு நீ ஒன்று வாங்கி கொடு.
ஏட்டி அவ வந்துருவான்னு எனக்கு தெரியும். அவ இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கால, அதுக்கு தான் சொன்னேன்.
ஹோ, மகாராணி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் நீங்களும் ஆர்டர் போடுவீங்களோ? நான் அப்படிதாம்மா சாப்பிடுவேன், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னமோ பண்ணுங்கட்டி, எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு.
அம்மா
ஏன் மட்டி அலற?
எம்மா அம்மான்னு கூப்பிட்டு பார்த்தம்மா. ஷபா எப்படி ஐஸ் வச்சாச்சு. இப்போ மணி எத்தனை? இன்னும் அரை மணி நேரம் இருக்குது அவள் வரக்கு. அதுக்குள்ளே அவள் கபோர்டில் போய் என் ட்ரெஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடணும். யாரும் வரக்கூடாது, அவன் வரக்குள்ளே எல்லாம் தேடி எடுத்துடணும். வந்துட்டாலோ? அடேங்கப்பா அடேங்கப்பா, புதுசு புதுசால வச்சிருக்கா. இது என்ன ட்ரெஸ்ஸு? ரெண்டு வச்சிருக்கா. ஒன்று என்னோடது, இன்னொன்று அவளோடது. ஆமாம், ஏன் ரெண்டு வச்சு வச்சிருக்கா? இதைத்தானே அன்னைக்கு காணும் காணும் தேடிட்டு இருந்தேன் நான். வரட்டும் இன்னைக்கு அவ உண்டிலன்னு பண்ணிடுறேன். இது என்னோட ட்ரெஸ். இது என்ன பேட்ச் ஒர்க் மாதிரி இருக்கு? இது என்ன பேட்ச் ஒர்க் மாதிரி இருக்கு? ஓ, மேடம் ட்ரெஸ்ஸுக்கு பேட்ச் ஒர்க்கில் தச்சு போடுறாங்களோ? இந்த பிங்க் என்னோடது கிடையாது. ஓகே, கீழே போடுவோம். இது மெரூன் சுடி அவளோடது. ஒயிட் சுடி. பேட்ச் ஒர்க்லாம் பயங்கரமாக வச்சிருக்க, யாரோடதா இருக்கும்? பாவி மக்க, என்ன லொல்லு பண்ணிட்டு இருக்கா? என்னோட ட்ரெஸ் எடுத்து பேட்ச் ஒர்க் தச்சு வச்சிருக்கா, அடையாளம் தெரியாம இருக்கிறதுக்கு. வரட்டும் இன்னைக்கு அவளை. வேற என்ன துணியெல்லாம் வச்சிருக்காலும் தெரியல. இது என்னது? எவ்வளோ துணி வச்சிருக்கா? துணியே இல்லை இல்லைன்ட்டு என்கிட்ட வாங்கி வாங்கி போடுறது. என்னதான் இப்படி பண்றாலோ தெரியல. துணியெல்லாம் எங்க போய் கொண்டுட்டு போய் போடுவாளோ தெரியல. எம்மா எம்மா இங்க வாமா.
ஏன் மட்டும் இப்படி துணியில இப்படி போட்டு வச்சிருக்கா?
தேஜா, என்ன வேலை? ஏன் இப்படி புது துணியை கீழே போட்டு கிடக்கு? என்ன பண்ணிட்டு இருக்க?
எம்மா நீயே கவனிமா, இங்கே பாரு எவ்வளோ துணி வச்சிருக்கான்னு பாரு. ஆனால் துணியே இல்லை இல்லைன்னு சொல்லி என்னோட துணியெல்லாம் வாங்கி வாங்கி போட்டுக்கிறா. ஆனால் இங்கே இருக்க துணியெல்லாம் யாரோடதுமா?
ஏட்டி, அவ வந்ததுக்கு அப்புறம் நீ கேட்க வேண்டியதானே? அவ இல்லாதப்ப எதுக்கு அவ கபோர்டு தொடுறா?
எம்மா என்னம்மா ஏசுற? எம்மா அவ போடுறதெல்லாம் என்னோட துணிமா, ஆனால் அவளோட துணியெல்லாம் பெருமா பத்திரப்படுத்தி வச்சிருக்கா, அதை கேட்க மாட்றா.
தேஜா, நீ செய்து ரொம்ப தப்பு. அவ வந்ததுக்கு அப்புறம் நீ என்கிட்ட கேளு, நான் பதில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி துணியெல்லாம் அவ கபோர்ட்ல எடுத்து வை, நான் வந்ததுக்கு அப்புறம் கேட்டுக்கிறேன். ஏட்டி, ரெண்டு பேர் இல்லைனாலும் ஒருத்தர் இருக்கீங்க சந்தோஷப்பட்டேன். ஒருத்தர் இருந்தாலும் ஏட்டி என் மண்டமுளை கோல ஆக்குறிய. ஏட்டி எடுத்து வைட்டி, நிம்மதியா விட்டுட்டு கொஞ்ச நேரமாவது.
எம்மா நான் அதை சொல்ல வரலாமா? இங்கே பாரும்மா, இந்த எல்லோ கலர் சுடிதார் பாரும்மா. எம்மா இங்கே பாத்தியா, இந்த எல்லோ கலர் சுடிதார் ரெண்டு வச்சிருக்கா. இது ரெண்டில் ஒன்று என்னோடது, இன்னொன்று அவளோடது. ஆனால் ரெண்டுத்தையும் அவளோ பீரோவில் கபோர்டில் வச்சிருக்கா. ஆனால் என்கிட்ட கேட்கவே இல்லை. இதைத்தான் நான் தேடிட்டு இருந்தேன். உனக்கு தெரியும் இல்லாமல் நான் தேடிட்டு இருந்தேன்னு. பாரும்மா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சிருக்கா.
ஏடி, இது யாரை எடுத்து வச்சாங்க தெரியுமா?
சொல்லு, யார் எடுத்து வச்சா?
ஏடி, நான் தாட்டி எடுத்து வச்சேன். அவ கபோர்ட்ல இருக்கட்டும்னு நான் தான் எடுத்து வச்சேன். அவளுக்கு இது நான் வச்சது தெரியாது. அவ இந்த கபோர்டு பக்கமே வர்றதில்ல தெரியுமா?
எம்மா நடிக்காதம்மா, நடிக்காத. கபோர்டு பக்கம் வராம எப்படிம்மா இப்போ துணி எடுப்பா?
ஏடி, உங்க ரெண்டு பேர் துணி அம்மா கபோர்ட்ல தான் மடிச்சு வச்சிருப்பா. அவ அந்த கபோர்ட்ல தான் எடுப்பா. இந்த கபோர்டு பக்கமும் அவ ஒரு சில நேரம் தான் வருவா. அவளுக்கு டைம் இருக்கு என் கபோர்ட்ல வந்து பாக்குறதுக்கு. அம்மா தான் மறந்து வாக்கல எங்கேயாவது வச்சிருப்பேன். உன்னோட ட்ரெஸ்ஸை நீ எடுத்துக்கோ. அவ வந்து ஒன்றும் கேட்க மாட்டா. அவ மேல பழி போடாதான் சரியா?
எம்மா எப்படிம்மா இப்படி போய் பேசுற? காதில் பூச்சுத்திரியா?
டி கம்மன் இருட்டி, ஒழுங்கு மருந்து ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு வா. உன் கபோர்ட்ல போய் பாரு, எத்தனை ட்ரெஸ் அவ்வளோ ட்ரெஸ் இருக்கும்ட்டு. அம்மா உன் ட்ரெஸ் அவ்வளோ ட்ரெஸ் மிக்ஸ் பண்ணி தானே வச்சிருப்ப.
எம்மா இதனை கடைசியாக வச்சுக்கோமா. என் ட்ரெஸ்ஸு அவளோட கபோர்டில் வைக்கிறது, அவளோட ட்ரெஸ் என்னோட கபோர்டில் வைக்கிறது, இதோட வச்சுக்காதம்மா சொல்லிட்டேன் நான்.
ரெண்டு பேரும் ஹாஸ்டலுக்கு போங்க. தனித்தனியாக கபோர்டு கொடுத்துருவாங்க, தனித்தனியாக கட்டல் கொடுத்துருவாங்க. தனித்தனியாக இருந்துக்கோங்க. இது வீடு அப்படித்தான் இருக்கும். ஆளும் லட்சணமும் களைச்சு போட்டிருக்கா, வீடே களைச்சு போட்டிருக்கா துணிகளை.
சும்மா சிப்ஸ் திங்கிறதுக்கு இல்லாமல் இங்கே வந்து அம்மாட்ட ஏசு வாங்கினதான் மிச்சம்.
ஏங்க, உங்களுக்கு பிடிச்ச ராகி இட்லி சுட்டு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. எங்க சொல்றது காதுல விழுதா இல்லையா? ஏங்க திரும்புங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏங்க என்னாச்சு? ஏன் அழுறீங்க? ஏங்க சொல்லுங்கங்க, ஏங்க வருத்தப்படுறீங்க? ஏங்க முதல்ல கண்ணை தொடங்க. ஏங்க நீங்க அழுத அப்புறம் நானும் அழுக வேண்டியது இருக்கும். நீங்க பாருங்கங்க.
ஏன் அபி அழுவுற?
நீங்க எதுக்கு அழுவுறீங்க?
நான் என் தங்கச்சி நினச்சி அழுதுட்டு இருக்கேன்.
நான் உங்களை நினச்சி அழுகுறேன்.
அழாத, ஃபர்ஸ்ட் கண்ணத்தோட.
இல்லை, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் கண்ணை தொடக்கணும், நீங்கள் அழுகக்கூடாது. என்னங்க நடக்குது சொல்லுங்கங்க, எதுக்குங்க இப்போ அழுவுறீங்க?
ஏ அபி, உனக்கு எப்படி இருக்கு என்னை பார்த்தா? என் தங்கச்சி என்ன சொல்லிட்டு போனா பாத்தியா?
சரிங்க, சின்ன பொண்ணு சொல்லிட்டு போறா, எப்படியோ கன்வின்ஸ் பண்ணலாம்.
சின்ன பொண்ணு தான் எனக்கு தெரியும். ஆனால் அவன் மனசுல எப்படி இருக்குன்னு பாத்தியா? இப்படி ஒரு எண்ணம் இருக்கு பாத்தியா?
அதுக்கு நான் என்னங்க செய்யணும்?
நீ ஒன்றும் செய்ய வேண்டாம்.
சரிங்க, நீங்கள் ஏன் இப்போ அழுதீங்க அதை சொல்லுங்க.
அவளுக்கு பிடிச்சோன்னா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியலல்ல, அவள் மனசுக்கு பிடிச்சோன்னா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியலன்ட்டு அழுதுட்டு இருக்கேன்.
சரிங்கங்க, அவ ஆசைப்பட்டது இந்த யுவனுங்க, நான் என்ன பண்ணட்டும்?
நானும் அதுக்கு தான் வரி பண்ணிட்டு இருக்கேன்.
ஏங்க யுவன்கிட்ட பேசி பார்க்கலாங்க.
எந்த மூஞ்ச வச்சுட்டு அவன்கிட்ட பேசுவ நீ?
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
அவன் என்ன சொன்னான்? மாமா நான் ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன், எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான். இதுக்கப்புறமா போய் நம்ம தெரிஞ்சும் நம்ம நம்ம தங்கச்சியை கொடு கொடுக்கறதுக்கு பேசணும்னா அது நல்லா இருக்குமா?
ஆமாங்க, அது நல்லா தான் இருக்காது. ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணி தானே ஆகணும். ஒன்று இவ்வளோ சமாதானப்படுத்தணும், இல்லைன்னா அவனை சமாதானப்படுத்தணும். எப்படி நம்ம மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
அபி, நீ இப்போ என்ன சொல்ல வர?
நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேங்க.
என்ன முடிவு பண்ணியிருக்க?
நான் இவன்கிட்ட பேசலாம் முடிவு பண்ணியிருக்கேன். இவன்கிட்ட என்னுடைய சூழலை எடுத்து சொல்லுவேன், உங்களுடைய சூழலை எடுத்து சொல்லுவேன், ஃபேமிலியோட சுச்சுவேஷன் எடுத்து சொல்லுவேன். அவனுக்கு விருப்பம் இருந்தால் கட்டட்டும், இல்லாட்டி வேணான்ட்டு போகட்டும்.
நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியுமா? அவன்கிட்ட எதுவுமே கேட்க வேண்டாம், எதுவுமே அவனுக்கு தெரிய வேண்டாம்னு சொல்கிறேன்.
ஏங்க அப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா அவன் ஃபாரின் போகணும்னு முடிவு பண்ணியிருக்கான். இப்போ நான் இவ்வளோ ஃபாரின்ல விட முடியாது.
அதுக்கு தாங்க சொல்கிறேன், ஒரு செகண்ட் அவன்கிட்ட பேசி பார்ப்போம், அவன் வாயிலேருந்து என்ன வருதுன்னு பார்ப்போம்.
அவன் வாயிலேருந்து என்ன வரும்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை கேட்டுட்டு அசிங்கப்பட வேண்டாமே நினைக்கிறேன்.
ஏங்க அவனை பற்றி சரியாக உங்களுக்கு தெரியல. நான் சொன்னால் அவன் கேட்பாங்க கண்டிப்பாக. நான் எனக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஒன் டே டைம் கொடுங்க, நான் ஒன் டேல அவங்களுக்கு பேசிட்டு நான் சொல்கிறேன்.
சரி, அவங்களாம் அப்புறம் இருக்கட்டும். உனக்கு விருப்பமா?
ஏங்க ஏங்க அப்படி கேட்குறீங்க?
இல்லை உனக்கு உன் தம்பி கட்டி கொடுக்க விருப்பமா?
எனக்கு ரெண்டு பேரும் பிடிச்சிருந்தா எனக்கு சந்தோஷம் தாங்க. நான் என்னங்க சொல்ல போகிறேன்?
உனக்கு சந்தோஷமா?
ஆமாங்க, சந்தோஷம்தான். அதுவும் இல்லாமல் அவள் என்னோட ஃபஸ்ட்டு நாத்தனாருங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்கிறேங்க. அவன் அந்த பொண்ணை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் பார்த்துருப்பான். ஆனால் நான் கேட்டால் அவன் கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க.
சரி, நீ சொல்கிறேன்றதுக்காக உனக்கு பெர்மிஷன் கொடுக்குறேன். நீ கேட்டுட்டு பதில் சொல்லு. அப்படியா வேண்டான்னு சொன்னனாலும் நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன். நான் அவளை கன்வின்ஸ் பண்ணி அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை தேடி கண்டுபிடிச்சி அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்பேன். சரி, நான் போயிட்டு வரட்டா?
எங்க சாப்பிடலையா?
வேண்டாம் அபி, இப்போவே ஸ்கூலுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்திருப்பாங்க.